தேசத்துக்கு எதிராக கோஷம் முழங்குவதை ராகுல் ஆதரிக்கிறாரா என்று பாரதிய ஜனதா தலைவர் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். டில்லி நேரு பல்கலைக்கழகத்தில் இந்தியாவுக்கு எதிரான கோஷமிட்டதாக தேச துரோக குற்றச்சாட்டில் கன்னையா குமார் உள்ளிட்ட 3 மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். மாணவர்கள் மீதான நடவடிக்கையை எதிர்த்து காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல், டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சித் தலைவர்கள் தொடர்ந்து கருத்து கூறி வருகின்றனர். இந்நிலையில் பாரதிய ஜனதா தலைவர் அமித்ஷா உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது இந்தியாவுக்கு எதிராக கோஷங்களை முழங்குவதை ராகுல் ஆதரிக்கிறாரா என்று கேட்டார். இல்லாவிடில் கோஷங்களை முழங்கிய நேரு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கண்டனம் கூற ராகுல் தயாரா என்று அமித்ஷா கேட்டார். இந்தியா ஒழிக என்று கோஷங்களை முழங்குவது பேச்சு சுதந்திரமா அல்லது தேச துரோகமா என்பதை காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் தெளிவுபடுத்தியாக வேண்டும் என்று அமித்ஷா கூறினார். நேரு பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக பார்லிமென்டில் தன்னை பேசவிடாமல் பாரதிய ஜனதா கட்சியினர் தடுத்து விடுவார்கள் என்று ராகுல் கூறியதற்கு பதிலடியாக அமித்ஷாவின் பேச்சு அமைந்துள்ளது.